இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிற எல்லா வண்டியுமே வெறும் பத்தாயிரம் பதினஞ்சாயிரம் டவுன் பேமெண்ட் தான் பார்க்க போகிறீங்க. எல்லாமே லோ டவுன் பேமெண்ட்டில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள் தான். வணக்கம், எஸ்டிஆர் கார்ஸ்ல வந்து உங்கள் மணிகண்டன் பேசுகிறேன். நம்மளோட ஆஃபீஸ் லொகேஷன் பார்த்தீங்கன்னா திருப்பூர் பழைய பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஊத்துக்குளி மெயின் ரோட்டில் எஸ்ஆர்சி மில் பஸ் ஸ்டாப் தாண்டோன்னே ரைட் சைடில் இருக்குங்க. நியர்பை கிளாசிக் மார்பிள்ஸ் இருக்குது. நம்மளோட எஸ்டிஆர் கார்ஸோட லொக்கேஷனும் டிஸ்கிரிப்ஷனில் பின் பண்ணியிருக்கேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற எல்லா வண்டியுமே லோ டவுன் பேமெண்ட்டில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள் தான். ஃபர்ஸ்ட் வெஹிக்கிளாக நம்ம பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மாடல் ஆல்டோ, வெறும் முப்பத்தி ஆறாயிரம் கிலோமீட்டர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள். சிங்கிள் ஓனர் இது. எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. டயர் பாயிண்ட்ல ஆல்மோஸ்ட் ஒரு எயிட்டி பர்சன்டேஜில் இருக்குது. வெஹிக்கிளோட இன்டீரியர்லாம் பாருங்கள், பிராண்ட் நியூ கண்டிஷனில் இருக்குது வெஹிக்கிள். சிங்கிள் ஏர் பேக் வந்துடும், பவர் விண்டோஸ் ரெண்டு வந்துடும், ஏசி கம்பெனி மியூசிக் சிஸ்டம் வந்துடும். ரியர்லேயும் ரொம்ப சூப்பராக இருக்கும். ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள். இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரையுமே நீங்கள் தாராளமாக பெட்ரோலுக்கு இந்த வண்டியை நீங்கள் கொண்டு வரலாம். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப ரீசன் ப்ரைஸாக கோட் பண்ண போகிறோம். ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்குது. வண்டியோட மெயின்டெனும் பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப லோ மெயின்டெனன்ஸ் தான். இந்த வண்டியோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணியிருக்கிறது மூணு லட்சத்தி எண்பத்தெட்டாயிரம் ரூபா தான். கையில் வெறும் பத்தாயிரம் ரூபா இருந்த போதும் தாராளமாக இந்த வண்டி எடுத்துக்கலாம். இந்த வண்டியோட மார்க்கெட் இன்னைக்கு டேட்டுக்கு நாலே வரையும் வித்துட்டு இருக்கு. நெக்ஸ்ட் ஒன் நம்ம ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் தான் பார்க்க போகிறோம். இதோட மாடல் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதிமூணு. இதுவும் ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள் தான். வெஹிக்கிளோட இன்டீரியர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். டயர் பாயிண்ட்ல ஆல்மோஸ்ட் நைன்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. இன்டீரியர் பாருங்கள், இன்டீரியர் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரியர்லையும் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். சேம் ஆல்டோ எயிட் ஹண்ட்ரட் தான். இதோட மைலேஜும் தாராளமாக நீங்கள் இருபத்தி நாலு இருபத்தஞ்சு வரையுமே நீங்கள் கொண்டு வரலாம். இதுவும் ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்க வெஹிக்கிள், ப்ராப்பர் சர்வீஸ் ரெக்கார்டில் இருக்க வெஹிக்கிள் தான். எல்எக்ஸ்ஐ வேரியன்ட்டு. இந்த வண்டியோட ப்ரைஸும் பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு நீங்கள் கம்மியாக எடுத்தீங்கனாலும் குறைஞ்சபட்சமாக ஒரு ரெண்டரை லட்ச ரூபா ரெண்டே முக்கால் லட்ச ரூபா வரையுமே போயிட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் ரீசனாகவே சொல்கிறேன், ரெண்டு லட்சத்தி இருபத்தெட்டாயிரம் ரூபா தான். இந்த ப்ரைஸ்க்கு நீங்கள் எங்கேயுமே எடுக்க முடியாது. வெறும் பத்தாயிரம் ரூபா கட்டினா போதும், தாராளமாக இந்த வண்டி எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் ஒன் இயான் பார்க்க போகிறோம். இயானும் அதிக என்கொயரியில் இருந்த வெஹிக்கிள் தான். ரெண்டாயிரத்தி பதினஞ்சு பதினாறு ரெஜிஸ்ட்ரேஷன், ரெண்டு ஓனரில் இருக்க வெஹிக்கிள். எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாம் லைவ்ல இருக்குது. வெஹிக்கிளோட இன்டீரியர், அவுட்லுக், டயர் பாயிண்ட் எல்லாமே ரொம்ப சூப்பராக இருக்குங்க. டயர் பாயிண்ட்லாம் பாருங்கள், ஆல்மோஸ்ட் ஒரு சிக்ஸ்டி பர்சன்டேஜ் இருக்குது. வெஹிக்கிளோட இன்டீரியர் பார்க்கலாம். ஃப்ரண்ட் ரெண்டு விண்டோ பவர் விண்டோ வந்துடும். A C, power steering, power windows எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. ரியர்லேயே ஒரு நல்லா காம்பாக்டாக இருக்கும். ஒரு சின்ன வண்டி சிட்டி யூஸ்க்கு நல்லா இருக்கும். லோ மெயின்டெனன்ஸில் உள்ள வெஹிக்கிள். இந்த வண்டியோட மைலேஜ்னு பார்த்தீங்கன்னா குறைஞ்சபட்சம் பதினெட்டுலேருந்து இருபது வரையுமே கொண்டு வரலாம். எரா ப்ளஸ் வேரியன்ட்டு. இந்த வண்டியை நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் வெறும் ரெண்டு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரரூவா மட்டும்தான். மூணு லட்சத்தி எட்டாயிரரூவா கோட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து ஒரு நெகோசியேஷன் ப்ரைஸ் தான் போட்டிருக்கேன். இதில் வந்து ஒரு சின்ன நெகோசியேட் பண்ணி கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் ஒன் பார்க்க போகிறது ரெண்டாயிரத்தி பதினாலு மாடல் ஸ்விஃப்ட் டிசையர், ரெண்டு ஓனர் வண்டி. இதுவும் எஃப்சி இன்சூரன்ஸ் எல்லாமே லைவ்ல இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்ப சூப்பராக இருக்குது. டயர் பாயிண்ட்லாம் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் நாலு டயருமே நியூவில் தான் இருக்குது. பிராண்டட் டயர் தான் போட்டிருக்காங்க, கான்டினென்டல்.
பைக்கோட இன்டீரியர்லாம் பாருங்கள், ரொம்ப நீட்டாக இருக்கும். Company music system, power window, power steering எல்லாமே ஒர்க்கிங்கில் இருக்குது. மைலேஜ் தாராளமாக இருபத்தி மூணு இருபத்தி நாலு வரையுமே கொண்டு வரலாம் டீசலுக்கு. அவ்வளோ ஒரு நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள். நல்ல ஒரு ஒரு பர்ஃபார்மன்ஸ் உள்ள வெஹிக்கிள் கூட, நல்ல ஒரு ஹெவியாகவும் இருக்குது இந்த வண்டி. இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா நம்ம கோட் பண்ணியிருக்கிறது அஞ்சு லட்சத்தி முப்பத்தெட்டாயிரம் மட்டுமே. கையில் வெறும் முப்பதாயிரம் வந்தால் போதும், தாராளமாக இந்த வண்டி நீங்கள் லோன் பண்ணி எடுத்துக்கலாம். அஞ்சு டு அஞ்சாயிரம் லோன் ஆகும். ப்ரொஃபைல் சூப்பராக இருந்ததுன்னா ஃபுல் லோனே பண்ணி கொடுக்குறேன் அந்த வண்டிக்கு. நெக்ஸ்ட்டு நம்ம பார்க்க போகிறது ப்ரீஸா, ரெண்டாயிரத்தி பதினாறு மாடல், ரெண்டு ஓனர் ப்ரீஸா. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. ஜெட்டிஏ ஆப்ஷனல் இது. எஃப்சி லைவ்ல இருக்குது, இன்சூரன்ஸும் லைவ்ல இருக்குது. பைக்கோட இன்டீரியர்லாம் பாருங்கள், வேறு லெவலில் இருக்கும். வெல் மெயின்டெனில் இருக்குது vehicle. Touch screen music system வந்துடும். நாலு power windows, power steering, A B S, air bag, alloys எல்லாமே வந்துடும் உங்களுக்கு. புஷ் பட்டன் ஸ்டார்ட்டும் வந்துடும். ஒரு நல்ல கண்டிஷனில் இருக்கக்கூடிய வெஹிக்கிள். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு கம்மியாகிறதுனால ஏழேகால் லட்ச ரூபா, ஏழே முக்கால் லட்ச ரூபா வித்துட்டு இருக்கு. நம்ம கோட் பண்ண போகிற ப்ரைஸ் ஆறு லட்சத்தி தொண்ணூத்தெட்டாயிரம் ரூபா தான். இதுவும் ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு பெஸ்ட்டான நெகோசியேஷன் பண்ணி கொடுத்துடலாம். ரெண்டாயிரத்தி பத்து மாடல் ஜென் எஸ்டிலோ, செகண்ட் ஓனரில் இருக்குது. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக இருக்குது. எஃப்சி லைவ்ல இருக்குது. இன்சூரன்ஸ் மட்டும் எடுக்கணும். வண்டியோட டயர் பாயிண்ட்ல ஆல்மோஸ்ட் ஒரு ஃபார்ட்டி பர்சன்டேஜ் இருக்குது. ஒரு நல்ல கண்டிஷனில் உள்ள வெஹிக்கிள், நல்ல ஒரு மைலேஜ் கிடைக்கக்கூடிய வெஹிக்கிள். இருபதுங்கிறது தாராளமான மைலேஜ் கிடைக்கும். டச் ஸ்க்ரீன் மியூசிக் சிஸ்டம் இருக்குது. வெல் மெயின்டெனில் வச்சுருக்காங்க வெஹிக்கிளை. இன்டீரியர்லாம் பாருங்கள், சூப்பராக இருக்கும். சிட்டியூஸ்க்கு ரொம்ப காம்பாக்டாக இருக்கும். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு நம்ம கோட் பண்ணுற ப்ரைஸ் கம்மி தான். ரெண்டே லட்ச ரூபாய்க்கு வித்துட்டு இருக்கு. நம்ம ஒன்று தொண்ணூத்தெட்டு தான் கோட் பண்ணியிருக்கோம். இது ஃபிக்ஸட் கிடையாது. இதில் வந்து ஒரு சின்ன நெகோசியேஷன் பண்ணி கொடுத்தலாம். கையில் ஒரு நாற்பதாயிரம் வந்தால் போதும், இந்த வண்டி நான் லோன் பண்ணி கொடுத்துறேன். நெக்ஸ்ட் ஒன் வெஹிக்கிள் அசன்ட்டு, ஹுண்டாய் அசன்ட். வண்டியோட கண்டிஷன் எக்ஸலண்ட்டாக இருக்குங்க. ரெண்டாயிரத்தி ஆறு மாடல். பைக்கோட இன்டீரியர் அவுட்லுக் எல்லாமே சூப்பராக இருக்குது. ஒரு கஸ்டமர் சைடில் வெஹிக்கிள், பார்க்கிங் செல் போட்டிருக்காரு. நாலு டயர் புதுசாக போட்டிருக்காரு. வண்டியோட கண்டிஷன் ரொம்பவே சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காரு. இன்டீரியர் ஆகட்டும், அவுட்லுக் ஆகட்டும், டயர் பாயிண்ட் ஆகட்டும், எல்லாமே பாருங்கள் வெல் மெயின்டைனில் தான் இருக்குது. ஏ டு செட் எல்லா ஒர்க்குமே பண்ணி தான் வச்சிருக்காரு கஸ்டமர். எடுத்தால் நீங்கள் எந்த வேலையும் செய்ய தேவையில்ல. ஆயில் சர்வீஸ் முதல் கொண்டு எல்லாமே பண்ணி வச்சிருக்காரு. ஒரு நல்ல கலரும் பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல கலர் தான். இந்த வண்டியோட ப்ரைஸ்னு பார்த்தீங்கன்னா மார்க்கெட்டில் இன்றைக்கி ரேட்டுக்கு நார்மலாக விற்கிற ரேஞ்சு தான். ஒரு ஒன்றரை ஒன்றே முக்கால் வரையுமே போயிட்டுருக்கு. இந்த கஸ்டமர் கோட் பண்ணியிருக்காரு ஒன்று நாற்பத்தெட்டு கோட் பண்ணியிருக்காரு. ஃபிக்ஸட் கிடையாது. டேரெக்டாக நீங்கள் கஸ்டமர்கிட்ட பேசி நெகோஷியேட் பண்ணி எடுத்துக்கலாம். உங்களோட கார் என்ன கண்டிஷனில் இருந்தாலும் சரி, என்ன வண்டி வச்சிருந்தீங்கனாலும் சரி, டூ வீலராக இருந்தாலும் சரி, காராக இருந்தாலும் சரி, நம்ம கன் நம்ம கன்சல்ட்டிங்கில் எக்ஸ்சேஞ்ச் பண்ணி நீங்கள் கார் எடுத்துக்கலாம். உங்களுக்கு காராக வேணாலும் எடுத்துக்கலாம், நீங்கள் கேஷ் வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை உங்களோட ரேட் செட் ஆகலை, எனக்கு பார்க்கிங் செல் போடனாலும் தாராளமாக நீங்கள் போட்டுக்கலாம். அதுக்கு எந்த சார்ஜஸும் கிடையாது. இது நம்ம ரொம்ப நாளாவே பண்ணிட்டு தான் இருக்கோம். நம்ம சப்ஸ்கிரைபருக்காக திரும்பவும் ஒரு ரிமைனிங் கொடுத்துக்கிறேன். உங்களோட பைக் கொடுத்துட்டு நீங்கள் கார் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். இல்லை உங்கள் பைக்கை டவுன் பேமெண்ட்டாக வச்சு நீங்கள் லேட்டஸ்ட் மாடல் கார் எடுக்கணும்னாலும் எடுத்துக்கலாம். சேம் ப்ரைஸ் டு ப்ரைஸ் எடுக்கணும்னாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இந்த எல்லா ஆப்ஷனுமே நம்ம சப்ஸ்கிரைபருக்காக பண்ணி கொடுத்துருக்கோம். முடிஞ்ச அளவுக்கு நேரில் விசிட் பண்ணி பாருங்கள். Thank you.